இல்லை பதினாறு வயது நிரம்பிய ஒரு சிறுமியா நான் வந்து கூட்டிகிட்டு போய் கையை பிடிச்சி இழுத்துட்டு போய் சோளக்காட்டில் வச்சு நான் என்ன ரேப் பண்ணிட்டேன்.
என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டுல வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்கு எல்லாரும்.
விஜயலட்சுமி ஒரு பாலியல் தொழிலாளி அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அந்த இடத்துல பேசியிருப்பாரு.
பாலியல் தொழிலாளி அவர், அதுக்கு ஆதாரங்களை நான் காட்டவா?
பொது வெளியில ஒரு பெண்ணை பத்தி பேசுறது தவறு தான். ரீசன் ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப பெரிய கண்டனத்துக்குரிய ஸ்டேட்மெண்ட் ஆச்சு இருக்காங்க. ஆறுல இருந்து ஏழு ஏழு முறை கருக்கலைப்பு நடந்ததாகவும் ஒரு ஒரு குற்றச்சாட்டு இங்க இருக்கு.
ஒரு வருஷத்துல ஏழு முறை கருக்கலைப்பு பண்ணது நானாக தான் இருப்பேன், நான் ஒரு மாவீரன்.
ஒரு ஆண்டுக்குள்ள ஏழு முறை கற்களிச்ச சாதனையால நானா தான் இருப்பேன்.
ஃபோன் பண்ணி மாமா அப்படின்னு பேசினா அவங்க உருகிறதாகட்டும்.
என்ன மாமா இப்படிலாம் சொல்றீங்க?
ஓகே, இது வந்து ஒருமித்தமா ரெண்டு பேரும் லைக் ஒத்துக்கிட்டு தான் செக்ஸ்ல இருந்தாங்க. ஸோ இது எப்படி வந்து ரேப் ஆகும்? இந்த மாதிரி ஆல்ரெடி மூணு நாலு பேர் கூட இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு அப்படின்னா அறுபது லட்சம் ரூபாய் எங்கிட்ட அவர் வாங்கிட்டாரு, நான் சம்பாதிச்ச காசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி போகும்போது சம்மன் ஒட்டிட்டு வந்ததோட போலீஸோட வேலை முடிஞ்சிருச்சு. சார், அது மொத
எதுக்காக seeman அவர்கள் வீட்டுக்குள்ள போகணும்?
துப்பாக்கி வந்துட்டு பாக்கெட்ல இருந்து எடுத்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஏன் ஆளும் கட்சியில இருக்க செந்தில் பாலாஜி ஏன் உள்ள போய் உட்காரணும்? பொன்முடி அவர்கள் ஏன் உள்ள போய் உட்காரணும்? ஓகே, அஞ்சு ஏழு பத்து வருடங்கள் சிறை தண்டனை எதிர்பார்க்கலாம்.
ஒயிட் ஹவுஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவங்க தான் இருக்காங்க. Welcome பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஒரு சில தினங்களாகவே தொடர்ந்து பரபரப்பாக பேசக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, seeman அவர்கள் மீது தொடுக்கப்பட்ட வழக்கு. இந்த கேஸ் இதுக்கப்புறம் எதை நோக்கி போகும், இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் என்ன?
இப்போ நீங்க கேட்ட மாதிரி இந்த விஷயம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நாட்களாவே இதை தொடர்ந்தாலும் நமக்கு பரபரப்பாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ அது ஏன் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா seeman அவர்களே தான் இதை வந்து முன் வந்து ஒரு விஷயத்தை இப்போ எடுத்துட்டு வர்றாரு. அதாவது பிப்ரவரி பதினேழாம் தேதி அவர் வந்து ஹைகோர்ட்ல குவாஷ் போறார், எஃப்ஐஆர் குவாஷ் போறாரு. போகும்போது அங்கே என்ன சொல்லப்படுது அப்படின்னா புகார் தான் வாபஸ் பெறப்பட்டது, அப்படியே வாபஸ் பெற்றிருந்தாலும் ஓகே போடப்பட்ட எஃப்ஐஆர் அப்படியே தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அது கோர்ட் வந்து அவங்க அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. பட் கோர்ட் வந்து இல்லை இல்லை இதுல வந்து நீங்க சொன்னதுல பிரைமா ஃபேஸே கிடையாது, அதாவது மூலாதாரம் ஒரு விஷயம் கிடையாது, அதனால பன்னெண்டு வாரத்துக்குள் விசாரிச்சு ஃபைனல் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணும், சார்ஜ் ஷீட் சப்மிட் பண்ணும் அப்படின்னு சொல்லி வளசரவாக்கம் போலீசாருக்கு உத்தரவிட்டிருந்தாங்க. அதன் பேரில் நம்ம எல்லாமே பார்த்தா ஒரு சம்மன் அனுப்பப்பட்டது. சம்மன்ல நிறைய இஷ்யூ, அதாவது ஆய்வாளர் வந்துட்டு பிரவீன் ராஜேஷ் அவர்கள் நிறைய இஷ்யூ ஆச்சுங்க. இப்போ அவர் மீது வந்துட்டு கேஸ் போடப்பட்ட ஒரு விஷயம் பார்க்கப்பட்டது. இதெல்லாம் நம்ம அப்படியே லைக் இப்போ என்ன நடந்ததுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இதுக்குள்ள வருவோம். சரி, அப்படி என்ன இருக்கு இதுல, ஏன் திரும்ப திரும்ப இது வந்து அதாவது பாலியல் ரேப்புங்கிறாங்க ஒரு பக்கம், ஒரு பக்கம் பாலியல் வன்புணர்ச்சிங்கிறாங்க, இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை, இந்த மாதிரி நிறைய விஷயம். ஏன்னா when it comes to form of sexual thing அப்படின்னா நமக்கு நிறைய ஃபார்ம்ஸ் இருக்கு. செக்ஷுவல் அபியூஸ், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டு, அப்புறம் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டு, ரேப், அந்த மாதிரி நிறைய ஃபார்ம்ஸ் இருக்கு. seeman தரப்புல இருந்தும் நேற்று என்னன்னா சுப்ரீம் கோர்ட் இந்த ஹியரிங்க்கு அப்புறம். ஏன்னா சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஹைகோர்ட்டோட எல்லா விஷயத்துக்கும் இடைக்கால தடை விதிச்சுட்டு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம பார்க்கலாம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இனிமேல் யாராச்சும் ஏதாவது வந்து மீடியாவில் போய் ஏதாவது ஒன்று பேசினாங்க அப்படின்னா அவர்கள் மீது கட்சி சார்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நடவடிக்கை எடு.
இங்கே எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின் வரலாம், அப்படின்னு பார்த்தா நீங்கள் எப்படி விஜயலட்சுமியை போய் உட்காந்து பேசிட்டு இருக்கீங்களா? ஏன்னா அவர் சொன்ன ரீசன் ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப பெரிய கண்டனத்துக்குரிய ஸ்டேட்மெண்ட் ஆச்சு. ஏன்னா அவர் ஒன்று பேசியிருப்பார் ப்ரெஸ் மீட் பேசும்போது, அவர் வந்து அந்த ரெண்டு நாளில் மட்டும் சம்மன் வந்து வளசரவாக்கம் ஸ்டேஷன் போகிற அன்னைக்கு ஒரு நாளில் மட்டும் நாலு ப்ரெஸ் மீட் கொடுத்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அங்கே அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, நான் என்ன ஒரு கல்லூரி மாணவி இல்லை பதினாறு வயது நிரம்பிய ஒரு சிறுமியா நான் வந்து கூட்டிகிட்டு போய் கையை பிடிச்சி இழுத்துட்டு போய் சோளக்காட்டில் வச்சு நான் என்ன ரேப் பண்ணிட்டேனா அப்படிங்கிறேன்.
அவங்க விரும்பி தானே வந்தாங்க, அது எப்படி பாலியல் வன்கொடுமை ஆகும் அப்படின்ற கொஸ்டின்ஸ் எல்லாம் ப்ரெஸ் முன்னாடி பேசியிருந்தார்.
கான்செக்சுவல் செக்ஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பரபரப்பாக என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, விஜயலட்சுமி ஒரு பாலியல் தொழிலாளி அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அந்த இடத்துல பேசியிருப்பாரு. சி அது அது பேசுறதுன்றது எப்படின்னா, ஒரு ஒரு பொது வெளியில ஒரு பெண்ணை பற்றி பேசுறது தவறு தான். சி என்னதான் வந்துட்டு உங்களை அவங்க கொடுமைப்படுத்தினாலும் அவுட் ஆஃப் ப்ரொவகேஷன் இருந்தாலும் அதுக்கு கோர்ட் இருக்கு, கோர்ட்டில் பார்த்துக்க போகிறாங்க எல்லாமே.
தவறு.
ஓகே, சி ஈவன் தோ ஒய்ஃபே இருந்தாலும் நீங்கள் வந்து நான் தாலி கட்டிட்டேன் லைசன்ஸ் அப்படின்னு போய் யாரும் தொட முடியாது. ஓகே, ஏன்னா அங்கே marital rape is a rape தான் ஒன்று. ரெண்டாவது, ஈவன் செக்ஸ் ஒர்க்கர்ஸ் ஏ நம்ம ஏன்னா இப்போ செக்ஸ் ஒர்க்கர்ஸ் டேர்ம் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். சொன்ன மாதிரி பாலியல் தொழிலாளி அவங்களுமே அவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் தொட்டா தப்பு தான். Which means ஒரு ஆணை வந்து அவங்க கன்சென்ட்டோடு தான் அந்த இடத்துல ஏற்றுக்கணும், இல்லை அப்படின்னா தவறு தான். அப்படி இருக்கும்போது விஜயலட்சுமி அவர்களை வந்து அவர் சொன்னது வந்து பொது வெளியில் ரொம்ப பெரிய கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமா வந்து இந்த இடத்துல பார்க்கப்படுது. இதில் விஜயலட்சுமி அவர்கள் கூறிய புகார் வந்துட்டு என்னவா இருக்கு அப்படின்னா, அறுபது லட்சம் ரூபாய் எங்கிட்ட அவர் வாங்கிட்டாரு, நான் சம்பாதிச்ச காசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ராமிஸ் ஆஃப் மேரேஜ்னு இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஓகே, அதை தாண்டி என்ன அப்படின்னா எனக்கு த்ரெட்டன் பண்ணிட்டு இருக்காங்க, அதை பண்ணி தான் கம்ப்ளைண்ட் வந்து நான் வாபஸ் வாங்கினேன் அப்படிங்கிற பேர் எல்லாமே சொல்லியிருக்காங்க. செக்ஷன்ஸ் பார்த்தாலே முன்னாடி நமக்கு ஐபிசி இருந்துச்சு, இந்தியன் பீனல் கோட் இருந்துச்சு. ஸோ செக்ஷன் பார்த்தோன்னா section four one seven four twenty போட்டிருக்காங்க. ரெண்டுமே சீட்டிங் தான். ஒன்று வந்து cheating with the intention to deceive, அதாவது ஏமாத்துற நோக்கோட ஒருத்தவங்க கிட்ட பழகி அவங்கள சீட் பண்ணுறதுக்கான ஒரு செக்ஷன். ரெண்டாவது வந்து ப்ராப்பர்ட்டின்ற ஒரு விஷயத்தை வாங்கி சீட் பண்ணுறது. இங்கே விஜயலட்சுமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அறுபது லட்ச ரூபாய் நான் சம்பாதிச்ச எல்லா காசுமே அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
Seeman தரப்பினரிடமிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் இவங்க அக்கௌண்ட்லேருந்து அவங்களுக்கு ரிசீவ் ஆயிருக்கு, அந்த மாதிரி சில விஷயங்களெல்லாம் இவங்க தரப்புல இருந்து சொல்கிறாங்க இல்லையா?
ஓகே, அது நான் உங்களுக்கு ரிலேட் பண்ணுறேன். இது சொல்லும் போது அது எப்படி ஏன் நமக்கே வந்து அது இது ரிலேட் பண்ணும்போது நமக்கே நிறைய கொஷின்ஸ் வரும் அந்த இடத்துல. அதை ரிலேட் பண்ணுறேன்.
ம்
இதுக்கு வந்து நீங்கள் இதுக்கு வந்து பனிஷ்மெண்ட் பார்த்தீங்கன்னா minimum one year for cheating with intention to deceive, இதுக்கு வந்து செவன் இயர்ஸ். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா section three seventy six rape போட்டிருக்காங்க. ஓகே, இந்த கேஸில் மெயினாக இருக்க விஷயமே வித் கன்சென்ட்டா வித்வுட் கன்சென்ட்டா, அவ்வளோதான் இந்த கேஸில் நடக்க இருக்க ஒரு விஷயமே. ஸோ ரேப் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ten years to maximum life imprisonment வரைக்கும் வரலாம். இதில் ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸில் டெத் பெனால்ட்டி கூட நமக்கு வரலாம். ஏன்னா அதில் நிறைய டிவிஷன்ஸ் இருக்குது, கேங் ரேப்பா, ப்ரூட்டல் ரேப்பா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம். அதுக்கப்புறம் போடப்பட்ட செக்ஷன் வந்து section three fifty four of I P C, அதாவது assault, outraging modesty of women. ஒரு கிரிமினல் ஃபோர்ஸ் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணி அந்த பெண்ணன் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தையே நம்ம அசிங்கப்படுத்துகிற ஒரு விஷயமா இந்த இடத்துல இருக்குது இந்த செக்ஷன் சொல்லுது.
இந்த செக்ஷனுக்கு வந்து one year to five year then fine. ஃபைனலாக போடப்பட்ட செக்ஷன் தான் section five nought one clause one of I P C, அதாவது கிரிமினல் இன்டிமிடேஷன், த்ரெட்டன் பண்ணிட்டே இருக்கிறது. இதுக்கான பனிஷ்மெண்ட்ஸ் வந்து டூ இயர்ஸ் ஒரு ஃபைன். ஓகே, இதுதான் போடப்பட்ட செக்ஷனாக பார்க்கப்படுது. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இப்போ விஜயலட்சுமி அவர்கள் இன்னொன்று சொல்லியிருக்காங்க, ஆறுலேருந்து ஏழு ஏழு முறை கருக்கலைப்பு நடந்ததாகவும் ஒரு ஒரு குற்றச்சாட்டு இங்கே இருக்குது.
அதுக்கு கூட ஒரு ஒரு விஷயம் சொல்லியிருப்பார் seeman அவர்கள், ஒரு வருஷத்துல ஏழு முறை கருக்கலைப்பு பண்ணது நானாக தான் இருப்பேன், நான் ஒரு மாவீரன் அப்படின்ற மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் சொல்லியிருப்பார். இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், ஏன்னா இங்கே வந்து ஒரு வருடம்ன்ற ஒரு டேக் அங்கே சொல்லவே இல்லை. ஆறுலேருந்து ஏழு முறை கருக்கலைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம், இந்த அறுபது லட்ச ரூபாய் கொடுத்த ஒரு விஷயம், இதெல்லாம் கண்டிப்பாக விஜயலட்சுமி தரப்புலேருந்து ஏதோ ஒரு எவிடன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகே, ஏன்னா அந்த பேஸ் ஒன் ஒன்று நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு கம்ப்ளைண்ட் ஆகுது, ஒரு எஃப்ஐஆர் ஆகுது அப்படின்னா பேஸ் எவிடன்ஸ் எல்லாம் எஃப்ஐஆர் ஆக்கப்படாதாங்க. ஓகே, சி அதனாலே அவங்க குற்றவாளி குற்றவாளி இல்லைன்றது அர்த்தம் கிடையாது. எஃப்ஐஆர் ஆகுதுங்க, நீங்கள் ப்ரூவ் பண்ணி அது கன்விக்ஷனோ அக்விட்டலோ நம்ம ஃபைனலாக ட்ரையலில் ப்ரூவ் பண்ண போகிறோம். இல்லை பிரைமா ஃபேஸே இல்லை அப்படின்னா எஃப்ஐஆர் வந்து குவாஷ் ஆக போகுது இந்த இடத்துல. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி விஷயம் அவங்க போடப்பட்டிருக்கு. இதில் என்ன சொன்னாங்களா, இருதரப்பு வாதங்களையும் அங்கே ஹைகோர்ட்டில் கேட்ட பிறகு seeman தரப்புலேருந்து என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, இல்லை இது வந்து கான்செக்சுவல் செக்ஸு, ஓகே, இது வந்து ஒருமித்தமாக ரெண்டு பேரும் லைக் ஒத்துக்கிட்டு தான் செக்ஸில் இருந்தாங்க, ஸோ இது எப்படி வந்து ரேப் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லிட்டு விஜயலட்சுமி அவர்கள் வந்து முன்னாடியே கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கியிருக்காங்க இந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டது. அரசு தரப்புலேருந்து என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, இல்லைங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இல்லையா, அந்த கம்ப்ளைண்ட் விட்ராவல் லெட்டர் வந்து ப்ராப்பராக போய் சேரலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டின் பேரில் அவங்க விட்ரா பண்ணிக்கிறேன்னு எந்த ஒரு விஷயமும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கேட்ட நீதிபதி இளந்திரையன் அவர்கள் என்ன சொன்னார் அங்கே அப்படின்னா, seeman மீது விஜயலட்சுமிக்கு காதல் இருக்கின்றது, காதலால் தான் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாங்க அப்படிங்கிற நிரூபிக்கிற எந்த முகாந்திரமும் இதுல இல்லை. விஜயலட்சுமி அவர்கள் ஸ்டில் நம்ம எல்லாமே பார்க்குறோம், அவங்க சிஸ்டருக்கு உடம்பு சரியில்லைன்ற ஒரு கான்செப்ட் தான் இல்லையா. அவங்க சிஸ்டருக்கு உடம்பு சரியில்லை, தன்னுடைய குடும்ப பிரச்சனை, தென் திரை திரைத்துறையை சார்ந்த டிஸ்கஷனுக்காக மட்டும்தான் சீமானை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து seeman ஹோப் கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன ஒரு விஷயம் தான் இங்கே பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு
அதாவது நம்ப வச்சு ஏமாத்திருக்காரு, அந்த மாதிரி தான் ப்ரொஜெக்ட் ஆகுது.
ப்ரொஜெக்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லி seeman அவர்கள் வந்து குவாஷ் பண்ண சொன்னதுக்கான எந்த முகாந்திரமும் இதில் இல்லை. ஸோ நீங்கள் வந்து கூப்பிட்டு என்கொயரி பண்ணுங்க, இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க சொன்னதின் பேரில் தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா சம்மன் இஷ்யூ அங்கே பார்த்தோம், வீட்டில் சம்மன் ஓட்டினாங்க அந்த விஷயம். ஸோ அப்படியே நம்ம அதை வரலாம். சரி, சம்மன் இப்போ போலீஸரோட வேலை என்ன அப்படின்னா, சம்மன்ல நமக்கு ரெண்டு இருக்கு, கோர்ட் சம்மன், போலீஸ் சம்மன் அப்படின்னு நமக்கு ரெண்டு இருக்கு இந்த இடத்துல. ஓகேவா? கோர்ட் சம்மன் எஸ், என் எதுக்காக கோர்ட் சம்மன் கொடுப்பாங்க அப்படின்னா, இப்போ இந்த விட்னஸஸ் இருக்காங்களா ஒரு கேஸில், நீங்கள் கண்டிப்பாக கோர்ட்டுக்கு வந்தாகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம், இல்லை ஏதாவது கால் ஃபார் ரெக்கார்ட்ஸ் வேணும் யார்கிட்ட இருந்தாவது கேஸ்க்கு சம்மந்தப்பட்டது அப்படின்னும் போது அவங்களுக்கு எக்ஸ்பர்ட் விட்னஸஸ்க்கு இந்த மாதிரி சம்மன் போகும். அது வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், அவமதிக்க கூடாது, மேண்டேட்ரி. ஓகே, பட் அது கிழிச்சு போடுறது அதெல்லாமே எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஓகே, பண்ணவும் கூடாது. அதுக்காக போலீஸ் சம்மனை கிழிச்சிடலாமா அப்படின்னு கேட்டால் நான் அப்படி சொல்ல வரல. ஏன்னா
இல்லை மேம், அவங்க கூட சொல்லியிருந்தாங்க சமன் வந்து நான் படிக்கிறதுக்காக எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்களோட மனைவி வந்து சொல்லியிருப்பாங்க.
ஆமாம், இல்லை அதுதான் நான் இங்கே அதுதான் சொல்ல வரேன் திரும்ப. அது அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, போலீஸ் தரப்பில் அது பண்ணது வந்து கொஞ்சம் கைண்ட் ஆஃப் ஓவர் எக்ஸாஜரேட்டிங்காக இருந்தது அப்படிங்கிறது தான். ஏன்னா போலீஸ் சம்மன் அப்படிங்கிறது ஃபார்ட்டி ஒன் ஏ கீழே அனுப்புவாங்க.
எதற்காக அப்படின்னா இந்த மாதிரி நீங்க இன்வெஸ்டிகேஷனுக்கு வாங்க அப்படின்ற பேர்ல வந்து அங்க சம்மன் அனுப்பப்படுற ஒரு விஷயமா தான் அது வந்து பார்க்கப்படுது. ஓகே, அப்படி போகும்போது சம்மன் ஒட்டிட்டு வந்ததோட போலீஸோட வேலை முடிஞ்சிருச்சு. சார், அது மொதல்
எதுக்காக seeman அவர்கள் வீட்டுக்குள்ள போகணும், எதுக்காக அங்க ஒரு அந்த கலவரம் எல்லாம் நடக்கணும், அது கேள்விக்குறியா இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம் இது முதல்ல ஒட்டலாமா அப்படின்னு கேட்டால் கன்சர்ன் பர்சன் கிட்ட கொடுக்கணும். ஓகே, சைன் வாங்கணும். இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்க மேக்ஸிமம் மேல் மெம்பர்ஸ் இல்லைனா வீட்டில் யாருக்கிட்டையாவது இருந்தால் அவங்க கிட்ட கொடுக்கலாம். யாருமே இல்லைனா அடுத்தது இல்லைனா ரெஜிஸ்டர்ட் போஸ்ட்டில் அனுப்பலாம். அதுவுமே இல்லைனா ஃபைனலாக வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்னும் போது வீட்டில் ஒட்டிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடலாம். அதுதான் பண்ணியிருக்கலாம். பட் இங்கே காவல்துறை அதிகாரிகள் வந்து அவங்க மனைவி கிட்ட போய் கேட்டாங்களா இதுவான்ற தகவல் நமக்கு பெருசாக வரல. ஏன்னா அவங்க சொல்கிறத பார்த்தோன்னா நம்ம வீட்டில் தான் இருந்தோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. இன்னொன்னு என்னன்னா வளசரவாக்கம் காவல்துறை ஒட்டிட்டு போனது, நீலாங்கரை போலீஸ் வந்து அங்கே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கேட்டால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வீடு வந்து நீலாங்கரையில் இருக்குது, ஜூரிஸ்டிக்ஷன் வருது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதை கண்காணிச்சிட்டு இருந்து திரும்ப வந்து சம்மனை கிழிக்கணுன்ற அவசியம் அந்த இடத்துல கிடையாது. ஓகே, அது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா அன்னைக்கு வந்துட்டு seeman தரப்பு வழக்கறிஞர்கிட்ட இருந்து இந்த மாதிரி அவர் கட்சி பணிக்காக ஆல்ரெடி பிளான் பண்ணதுனால வெளியே போறாரு, எனக்கு தள்ளி வைங்க அப்படின்னு சொன்னதாகவும் சொல்லப்படுது. பட் ஆனால் சம்மன் அனுப்பிட்டாங்க. மறுநாள் காலையில் மறுநாள் ஈவினிங்கு நம்ம நிறைய விஷயம் அதில் பார்த்துருக்கோம். அதன் பேரில் இவங்க வேகமாக உள்ள நுழையும் போது அவரோட பிஎஸ்ஓ அதாவது அமல்ராஜ் அவரும் சுபாகர் இவங்க ரெண்டு பேரையும் தாக்கிய ஒரு விஷயம் இருக்கு. துப்பாக்கி வந்துட்டு பாக்கெட்ல இருந்து எடுத்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஆனால் போலீஸ் தரப்புல ரெண்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணாங்க. ஒன்று வந்து துப்பாக்கி காட்டி மிரட்டுதல், ரெண்டாவது வந்து தாக்குதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்பட்டு அவங்கள வந்து இவங்க அடிச்சு துன்புறுத்துனாங்க. அதாவது இரும்பு ரோட்ல துணி சுத்தி அடிச்சு துன்புறுத்துனாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம் சொல்லப்பட்டது. அப்புறம் வந்து இவங்க seeman தரப்புல வந்து ஆட்கொணர்வு மனு போடப்பட்டது. அதுக்கும் இவங்க ஜட்ஜு தரப்புல என்ன சொல்லப்பட்டதுன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க, அதனால இதை நிராகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் இப்போ அவங்க பெயில் எடுத்துட்டாங்க. ஸோ அதன் விளைவாக என்னாச்சு அப்படின்னா முப்படை சார்ந்த வீரர்களும் துணை இராணுவ படை அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கமிஷனர் ஆஃபீஸில் வந்து தாம்பரம் கமிஷனர் ஆஃபீஸில் அந்த பிரவீன் ராஜேஷ் மேலே இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது தாக்கி அவர் மீது நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா கன்னியாகுமரி டு லைக் காஷ்மீர் அப்படிங்கிற கான்செப்டில் ஃபுல்லாக வந்துட்டு நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதன் விளைவாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தோன்னா பிரவீன் அவர் மீது வந்துட்டு பிடி வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு எல்லாருக்குமே வந்தது, நமக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ அதன் பேரில் மார்ச் வந்துட்டு மூணாம் தேதி அவர் தாம்பரம் கோர்ட்டில் வந்து அவர் அப்பியர் ஆகலை அப்படின்னா பிடி வாரண்ட், which means அன்னைக்கு வரலைன்னா அரெஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம்ன்ற மாதிரி இருந்தது. பட் அப்பியர் ஆகி ரீகால் வாரண்ட்டை ரீகால் பண்ணிக்கலாம், அந்த விஷயம்லாம் ஓகே. அது எதற்காகன்னு பார்த்தா இந்த கேஸ்க்காக கிடையாது. ஆல்ரெடி அவர் பார்த்திபன் அப்படிங்கிற ஒரு சோமங்கலத்தை சார்ந்த ஒரு அட்வொகேட்டை வந்து அவர் தாக்குனதுக்காக ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுல தாக்குனதுக்காக இந்த கேஸ் ரொம்ப நாளாக பெண்டிங்ல இருக்குன்ற ஒரு விஷயத்துக்காக கொடுக்கப்பட்ட ஒன்று. ரெண்டாவது ரொம்ப ஒரு ஆ ஆறுலேருந்து எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா வடப்பாவு ஒரு கடை உரிமையாளர்கிட்ட போய் பிரச்சனை பண்ண ஒரு விஷயத்துலையும் அவர் மீது நிறைய அலிகேஷன்ஸ் வந்து இப்போ வந்துட்டு இருக்கு. ஸோ சம்மன் விஷயம் வந்து ஒரு சர்ச்சை ஆச்சு அந்த இடத்துல ஆக்சுவலி. அது ஒன்று. இன்னொன்று அதில் நிறைய விஷயம் பேசப்பட்டது என்னன்னா பிஎஸ்ஓ வந்து கன்னு வந்து அவரோட யூஸ்க்காக தான் வச்சிருக்காரு. So ex army man.
ஏன்னா அவர் ex army man அந்த மாதிரி.
ஆமாம். இன்னொன்று அவங்க அவர் மீது seeman அவர்கள் மனைவியும் சொல்லியிருந்தாங்க, அமல்ராஜ் அவர்கள் மனைவியும் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து ஹியூமன் ரைட்ஸ்லையும் வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண போகிறோம், which is இது இது இன்ஹியூமன் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லி. இன்னொன்று இதில் பேசப்பட்டது என்னன்னா, லைசன்ஸ் கன் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா மட்டும் தான் அதை யூஸ் பண்ணணும், வேற ஒருத்தவங்களுக்காக அதை பிரயோகம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற நிறைய கண்டனங்கள் இதில் வந்து பேசப்பட்டுட்டு இருந்தது. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி அவங்க சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைல் பண்ணாங்க. நேற்று வந்து இது ஹியரிங்க்கு கொண்டு வரப்பட்டது. கொண்டு வரப்பட்டு சுப்ரீம் கோர்ட்டில் என்னாச்சு அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஜட்ஜ் முன்னாடி அட்வொகேட்ஸ் இவங்க அப்பியர் ஆனாங்க. Seeman தரப்புலேருந்து மூத்த வழக்கறிஞர்கள் எல்லாமே அட்மிட் ஆனாங்க. பட் விஜயலட்சுமி தரப்புலேருந்து யாரும் அந்த இடத்துல அப்பியர் ஆகலை. பாலியல் தொழிலாளி அது இதுன்னு இவர் சொல்லிட்டு இருக்காரு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா, பாலியல் தொழிலாளிக்கு நீங்க ஏன் முதல்ல போய் சமரசம் பேசுறீங்க, நீங்க ஏன் காம்பன்சேஷன் பேசுறீங்க? அது அவரே ஒத்துருக்காருல்ல, மாதம் முப்பதாயிரம் ரூபா போகுதுன்ற ஒரு விஷயம்.
ஏன் மேம், எனக்கு இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இன்னொரு டவுட்டு. விஜயலட்சுமி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர்க்கு ஒன்ஸ் வர்றாங்க, அதுக்கப்புறம் காணாமல் போயிடுறாங்க, திருப்பி கொஞ்ச நாள் கேப் எடுத்து திருப்பி வர்றாங்க. ஸோ அவங்களே ஒரு ஸ்டெடி மைண்டாக இருக்காங்க அப்படின்றது நீங்கள் நினைக்கிறீங்களா?
இசி ஆக்சுவலி அது தவறு. ஓகே, ஏன்னா இப்போ ஒருத்தவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா அதில் ஸ்டிக் ஆன் ஆகணும். ஒன்று வந்து என் வாழ்க்கை எனக்கு மீட்டு கொடுங்க, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஒன்று. இதில் இன்னொன்று பேசப்பட்டுச்சு என்னன்னா, Seeman அவர்கள் கல்யாணம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்தது, அப்போ அவங்க நிறுத்திருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி. இல்லை இன்னொன்று த்ரெட்டனிங் ஃபேக்டராக கூட இருக்கலாம்ல. ஆக்சுவலி இப்போ நம்ம நிறைய ஆடியோஸ் பார்க்குறோம், இவர் ஃபோன் பண்ணி மாமா அப்படின்னு பேசினா அவங்க உருகிறதாகட்டும், இவங்களே நிறைய சொல்லியிருப்பாங்க, இப்போ என் முன்னாடி அவர் வந்து நின்னா நான் அழுதுருவேன் அப்படிங்கிற விஷயமாகட்டும்.
ம் அழுதுருவேன்.
ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி Seemanோட சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட போய் சமரசம் பேசினதாகவும் நம்ம ஒரு ஆடியோ நம்ம வைரலாக போயிட்டு இருந்துச்சு, போயிட்டும் இருக்கு அந்த ஆடியோ. ஓகே, அப்படி இருக்கும்போது இப்போ காமன் பீப்புள் கிட்டே இதை விட்டுறலாம். ஓகே, சரி, ஓகே, அவர் இப்போ என்ன சொல்றாரு, கான்செக்சுவல் செக்ஸ் தான். ஓகே, அவங்க எதுவுமே பண்ணல, கான்செக்ஸ் கான்செக்சுவல் செக்ஸ் தான், அவங்க ஒரு பாலியல் தொழிலாளி, இந்த மாதிரி ஆல்ரெடி மூணு நாலு பேர் கூட இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு நீங்க ஏன் போய் காம்பன்சேஷன் பேசுறீங்க? சி தவறு இல்லைல்ல. இப்போ நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஒன்று குவாஷ்க்கு போயிருக்கலாம், இல்லை குவாஷ் ஆகலையா டேரெக்டாக என்ன பண்ணலாம், போயிட்டு ட்ரையலில் கண்டெஸ்ட் பண்ணிருக்கலாம். ஓகே, ட்ரையலில் எதிராக ஏதாவது நடக்க போகுது, அவங்க சொல்றதுக்கும் அவங்க எவிடன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா விஜயலட்சுமி தரப்புலையும் இப்போ பெங்களூர் போயிட்டு கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் இதில் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு வந்திருக்காங்க இல்லையா. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ட்ரையலில் ப்ரூவ் பண்ணிக்கிட்டோம், உங்ககிட்ட எவிடன்ஸ் இருந்தால் இப்போ சரி அவங்க அறுபது லட்ச ரூபா கொடுத்தேன்னு சொன்னால் இது இது இப்போதைக்கு அலிகேஷன் தான். ஓகே, கொடுத்ததுக்கான எல்லா எவிடன்சஸும் அவங்க கொடுக்கணும், இல்லைன்னு மறுக்கிறதுக்கான எல்லா எவிடன்சஸும் இவர் கொடுக்கணும். ஓகே, ஒன்று சரி நான் கஷ்டத்துக்காக கொடுக்குறேன் அப்படின்னா முப்பதாயிரம் முப்பதாயிரம் நான் கொடுக்குறேன், இல்லை ஐம்பதாயிரம் நான் கொடுக்குறேன் அப்படின்னா அப்புறம் ஏன் வந்துட்டு அதை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, இப்போ உள்ள சொன்னாங்க இல்லையா, உள்ள வந்து ஒரு அஞ்சு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கு சுப்ரீம் கோர்ட் ஒரு இதில். முதல்ல போடும்போது விஜயலட்சுமி தரப்புல இருந்து ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஸ்டேட்மெண்ட்டும் எடுத்துட்டாங்க. அதாவது மெஜிஸ்ட்ரேட் ஸ்டேட்மெண்ட், அவங்க அவங்க என்ன குற்றம் சாட்டியிருக்காங்களோ அதுக்கான ஸ்டேட்மெண்ட்டும் எடுக்கதா எடுக்கப்பட்டதா சொல்லப்பட்டது. அதை தாண்டி இதில் இங்கே ஒரு ஃபேக்டும் இருக்குது, த்ரெட்டனிங் பேஸில் தான் இவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறது வாபஸ் வாங்குறது அப்படிங்கிற பேஸில் இருக்காங்கன்றது ஒன்று. இன்னொன்று Seeman தரப்புலேருந்தும் இப்போ என்ன சொல்லப்பட்டிருக்கு சுப்ரீம் கோர்ட்டில் அப்படின்னா, கண்டினியூஸாக we have been trying, அதாவது ஃபார் காம்ப்ரமைஸ் செட்டில்மெண்ட்டுக்கு நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, எஸ் இவங்க கொடுத்துருக்க அந்த பெட்டிஷன் காப்பி அஃபிடவிட்டை பார்த்து தான் சுப்ரீம் கோர்ட்டில் இதை அக்செப்டே பண்ணியிருக்காங்க ஃபார் அப்பீல். ஓகே, அதாவது ஹைகோர்ட் சொன்ன ஒரு விஷயத்துக்கு அக்செப்ட் பண்ணி இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. என்னன்னா மே ரெண்டாம் தேதி வரைக்கும் இரண்டு மாதங்கள் நாங்கள் டைம் தரோம், அதுக்குள்ள சமரச தீர்வு வந்து ஒத்து வரதா பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். இப்போ எங்க காமன் லாஜிக்கலாவே நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், நீங்க எல்லாமே ஓகே அவங்க பாலியல் தொழில் அவங்க அப்படிதான் அது இது நீங்க எல்லாமே சொல்றீங்க. ஓகே, சி அது இருந்தாலும் அது ப்ரூவ் பண்ணும் போது நமக்கு தெரிய வரும் என்ன விஷயம்ன்றது. Okay, at the end of the day prove பண்ணி தான் ஆகணும். இவங்க சொல்றது உண்மைனா இவங்க ப்ரூவ் பண்ணணும், இவங்க மறுக்கிறாங்கன்னா இதை ப்ரூவ் பண்ணி ஆகணும். அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் அந்த மாதிரி ஒரு வேர்ட் கொடுக்குறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். They have been trying for settlement அப்படிங்கிற ஒரு விஷயம், காம்ப்ரமைஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை இல்லையா? ஏன்னா இங்கே திரும்ப ஒரு விஷயம் என்ன, விஜயலட்சுமி தரப்புல இருந்து இங்கே யாரும் அட்வொகேட்ஸ் அப்பியர் ஆகலை. ஸோ அதனால seeman தரப்புலேருந்து அவங்க என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தாங்களோ அதன் பேரில் தான் வச்சு இதை ட்ரை பண்ணுங்கன்ற மாதிரி ஒரு விஷயம். இன்னொன்று, கோர்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு விஷயம் வந்து like put an end to litigation அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. கோர்ட் டைமையும் போலீஸ் தரப்பையும் வீணடிக்காமல் சில விஷயங்கள் அவுட் ஆஃப் the court முடியுது அப்படின்னா, செட்டில்மெண்ட் ஆகுது அப்படின்னா அது நல்ல விஷயம் தானே. இது எல்லா கேஸ்க்கும் பண்ணுவாங்க. அதுக்காக நான் ஒருத்தரை கொலை பண்ணிட்டு out of the court settle பண்ணிக்கிறேன்னா அது வேலைக்காக போகிறது இல்லை. இந்த ஒரே விஷயம், இவங்க ரெண்டு பேரும் அடல்ட்டு. ஓகே, ஒன்று இது வந்து ஃபால்ஸ் ஹோப் ஆஃப் மேரேஜா இல்லை ப்ரீச் ஆஃப் இதுவான்றது ஒன்று இருக்குது. ஓகே, ப்ரீச் ஆஃப் ப்ராமிஸான்னு ஒன்று இருக்குது. இப்போது ஃபால்ஸ் ஹோப் ஆஃப் மேரேஜ் அப்படின்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியே ஒரு விஷயத்தை வந்து நம்ப வச்சு ஏமாத்துறது.
நம்ப வச்சு ஏமாத்துறது.
ஓகே, ஐபிஎஸ்ல இருக்கும்போது three seventy five three seventy six rape, ரேப்புக்கான punishment with relevant to section ninety. பிஎன்எஸ்ல எப்படி கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னா section sixty three sixty four with relevant to twenty eight. என்னன்னா forceful sexual intercourse, okay, or sexual intercourse, okay, இந்த promise of marriage with the intention to deceive. Okay, அது என்ன ஃபார்ம்ஸாக இருக்கலாம். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை உனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கலாம், என்ன வேணா அந்த இடத்துல இருக்கலாம் இல்லையா? அதை ப்ரூவ் பண்ணுறது தான் இங்கே விஷயமே. ஸோ நான் சொன்ன மாதிரி ஃபால்ஸ் ஹோப் ஆஃப் மேரேஜ்னா இதில் வந்துடும். ப்ரீச் ஆஃப் ப்ராமிஸ் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு பேரும் வந்து சரி நம்ம செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் இருப்போம், லைக் லிவ் இன். ஓகே, லிவ்னா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம இருப்போம் அப்படின்றத தாண்டி பெண் சைடு ஏதாவது ஒரு கண்டிஷன் வரும்ல, which means breach of ப்ராமிஸ்னா ஆண்கள் ஆனால அதை நிறைவேற்ற முடியாத ஒரு இடத்துல இருக்கிறது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி இருக்குன்னா, நம்ம கல்யாணம் ஒரு ரெண்டு வருஷம் நம்ம பிடிச்சி ஒன்றா இருக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலான்றதா ஏமு, நம்ம ரெண்டு வருஷம் ஒன்றா இருக்கலாம்னு ஒரு அவங்களுக்குள்ள ஒரு டேர்ம்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். முடியும் போது அந்த பெண்ணுக்கிட்ட ஒரு டிமாண்ட் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க அப்பா அம்மா விட்டுட்டு நீ என் கூட தனி கொடுத்துன்னு வரணும், அந்த மாதிரி சில சுச்சுவேஷன் சொல்லும் போது நான் ப்ராமிஸ் கொடுத்தேன்னா பட் அதை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை இருக்குன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ இது ஒன்று. மூணாவது நான் சொன்ன மாதிரி வித் கன்சர்ன் நடந்ததா வித்தவுட் கன்சர்ன் நடந்ததா, நிஜமாவே அவங்க ப்ராமிஸ் இருந்ததா இல்லை லிவின்ல இருந்தாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதை தாண்டி இங்கே விஜயலட்சுமி ஒன்று சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கு கோயிலில் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. As per section seven of Hindu marriage ஆக்ட்ல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல அந்த அக்னி இருக்கு இல்லையா, அந்த அக்னி சுற்றி வந்து ப்ராப்பராக தாலி கட்டி பண்ணாதான் மேரேஜ். ஓகே, இல்லை அப்படின்னா அந்த மேரேஜ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். இது ரெண்டு பண்ணால் மட்டும்தான் ப்ராப்பர் ஹிந்து மேரேஜ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. இந்த இடத்துல அவங்க ஜஸ்ட் கோவிலில் மாலை மாற்றிக்கிட்டோம், அதுக்கு வந்து விட்னஸ் இருக்குன்ற ஒரு கான்செப்ட் எல்லாமே சொல்கிறாங்க. பட் ஆஸ் பர் ஆக்ட் படி, லா படி பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு விஷயம் சடங்குகள் அந்த இடத்துல செய்யப்படலை. ஓகே, இல்லை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டால் இல்லை. ஓகே, ஸோ இந்த அலிகேஷன் வந்து அவங்க எப்படி ப்ரூவ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த இடத்துல வந்து நமக்கு இருக்குது. ஓகே, இதை தாண்டி இப்போ என்ன அப்படின்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி கோர்ட் அந்த இடத்துல என்ன சொல் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எஸ் அவங்க வந்துட்டு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுத்தாச்சு, இருந்தாலும் அவங்க திரும்ப வந்து விட்ரா பண்ணுறாங்க. ஸோ அவங்க ஸ்டடி மைண்டில் இல்லை அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது இங்கே என்ன அப்படின்னா, seeman தரப்புலன்னு சொன்ன விஷயம் அதுதான். நாங்கள் திரும்ப திரும்ப அவங்கக்கிட்ட காம்பன்சேஷனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும் போது அது கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எக்ஸாக்ட் வேர்ட் ரெண்டு மாசத்துல இழப்பீடு, சமரசம், ஓகே, உடன்பாடு, பேச்சுவார்த்தை, சுமூக தீர்வு, இதெல்லாம் எட்டு தான் பாருங்க. ஓகே, ரெண்டு மாதம். ஓகே, இதெல்லாம் எட்டுச்சு அப்படின்னா ஓகே, அதுக்கப்புறம் கழிச்சு we can decide on this. ஒன்று. இதன் பெயரில் இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கும் விஜயலட்சுமி அவர்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. இதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒன்று. இன்னொன்று இதில் ஒரு கான்செப்ட் இருக்குது, கேவியட் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். இந்த ஏடிஎம்கே வழக்கில் வந்துட்டு ஒன்று, அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கில் ஒன்று போடப்பட்டது. தமிழக அரசு இது இது குறித்து எந்த ஒரு அடுத்த கட்ட இதுக்கு போகிறது அப்படின்னாலும் எங்களை கேட்காம முடிவு எடுக்க மூவ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம்.
மூவ் பண்ண
ஸோ இதில் கேவியட் பாசிபிளான்னு கேட்டால் எஸ், சிவில் கேஸில் கேவியட் பாசிபிள், பட் கிரிமினல் கேஸில் ரொம்ப ரேர். டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஹை கோர்ட்டில் பாசிபிள் இல்லை, சுப்ரீம் கோர்ட்டில் ரொம்ப ரேரு. இப்போ விஜயலட்சுமி அவர்கள் என்னன்னா போகலாம், அடுத்த இது உள்ளே போகும்போது இப்போ ரெண்டு மாதம் கழிச்சு டேட் கொடுத்துருக்காங்க இல்லையா, அப்போ போயிட்டு இல்லைங்க என் தரப்பில் இந்த சாட்சியங்கள்லாம் இருக்குது, இந்த விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி.
இல்லை மேம், அதுக்கு அவங்க தெளிவாக இருக்கணுமே, அந்த தெளிவு அவங்க கிட்ட இருக்கா அப்படின்றதான் என்னோட கேள்வியாகவே இருக்கு.
சரி, இது என்னன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் சொன்னல, ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட இந்த மாதிரி அக்கா மாமான்னு கால் பண்ணி seeman தரப்புல இருந்து பேசுறதாகவும் ஒரு ஒரு ஆடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு நமக்கு. ஓகே, இருக்கும் போது இல்லை நீங்க வந்துட்டு தனியாக உங்களை பார்க்க ஏற்பாடு பண்றேன், பார்த்தா அவர் எல்லாமே இது பண்றாரு, அப்புறம் எங்க மீடியா முன்னாடி பேசுறாரு அப்படின்னு கேட்கும்போது மீடியா முன்னாடி வேற வழி இல்லை, அப்படிதான் பேசி ஆகணும் அப்படின்னு. இப்போ இவரே என்ன சொல்லியிருக்காரு, முன்னாடி வரைக்கும் அக்செப்ட் பண்ணாதவர் ரொம்ப எக்ஸ்பிளிசிட்டாக அக்செப்ட் பண்றாரா இல்லையா, ஆமாங்க நாங்கள் ஒன்றா இருந்தோம், பிடிக்கலையா போக வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். ஏன்னா இன்னொன்று இப்போ ரீசெண்டாக விஜயலட்சுமி அவர்கள் விட்ட ஒரு வீடியோ நம்ம பார்க்க முடிஞ்சது, என்னையா பாலியல் தொழில் தொழிலாளின்னு சொல்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம்
ஒரு வேளை இந்த த்ரெட்டனிங் ஃபேக்டர்னாலேயோ இல்லை வேற ஏதாவதுனாலேயோ தான் நான் இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தேன் அப்படின்ற ப்ரூஃப் ஏதாவது அவங்க கிட்ட ஸ்ட்ராங்காக இருந்துருச்சுன்னா ஓகே, இல்லை அப்படின்னா ஸ்டடி மைண்ட் இல்லைன்னா see, இதில் இப்போ திரும்ப திரும்ப ஒரே விஷயம், அக்ரீவ்டு பர்சன் விஜயலட்சுமி கையில் தான் எல்லாமே இருக்குது இந்த கேஸ். அவங்க ஸ்ட்ராங்காக இருந்து அவங்க கண்டெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அது ட்ரையல் வரைக்கும் போக போகுது. இல்லைங்க கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு நான் வந்துட்டு அமைதியாகிடுறேன் அப்படின்னா இந்த கேஸ் இதோடு முடிஞ்சிட போகுது. இதுதான் நடக்க போகுது ஃபர்தர்.
இப்போ குற்றம் நிரூபிக்கப்பட்டால் seeman அவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை என்னவா இருக்கும்?
இப்போ நம்ம பேசணும் இல்லையா, இது எல்லாமே கொஷின்ஸாக இருக்கும் இந்த இடத்துல. ஓகே, நமக்கே தெரியுது இல்லை, இவங்கன்னா இதை ப்ரூவ் பண்ணட்டும், இல்லைனா இவங்க இதை ப்ரூவ் பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்று சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஒரு விஷயம் இப்போ என்னன்னா, அவர் அவர் அப்படியே அடுத்த ஃபேஸ்க்கு ஜெயிச்சிட்டாரு, இதுவாயிடுச்சு அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது இந்த இடத்துல. ஓகே, தற்காலிகமான ஒரு ஸ்டே, இன்ட்ரீம் ஸ்டே, இடைக்கால தடை, அதுதான் இங்கே விதிக்கப்பட்டிருக்கு. அதுவும் என்னன்னா ஆப்போசிட் அட்வொகேட்ஸும் இங்கே வரல, தமிழக அரசு சார்பிலையும் வந்து ரொம்ப அழுத்தம் இந்த இடத்துல கொடுக்கல. ஏன்னா கொடுத்தா உடனே என்ன பண்ணிடுவாங்க
டிஎம்கே தான் எல்லாம் பண்ணுது அப்படின்றவாங்க.
அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஹைகோர்ட் ஜட்ஜஸ் அவர் என்ன சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்னா, பண்ணும்போது கோர்ட் அப்படி யாராலையும் விலைக்கு வாங்க முடியாது, எந்த பொலிட்டிக்கல் ப்ரெஷரும் கிடையாது. அப்படி பார்த்தா ஏன் ஆளும் கட்சியில் இருக்க செந்தில் பாலாஜி ஏன் உள்ள போய் உட்காரணும், பொன்முடி அவர்கள் ஏன் உள்ள போய் உட்காரணும்? ஓகே, அப்போ நமக்கு நடந்த கருணாநிதி முரசொலி மாறன் நம்ம பார்த்துருப்போம். கேஸ்ல வந்துட்டு நைட்டோட நைட்டாக தூக்கிட்டு போன ஒரு விஷயம், போலீசார் அவர் தாக்கினாரு அப்படிங்கிறதுக்காக அவர் மேலே கேஸ் பதியப்பட்டது எக்ஸ்ட்ரா, அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஓகே, இது நான் சப்போர்ட்டிவ் பேஸில் சொல்ல, திரும்ப நான் லா பேஸில் தான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா இதே சுப்ரீம் கோர்ட்டுக்கு இதே செந்தில் பாலாஜி போனார். என்ன போனார் அப்படின்னா, இல்லை நான் காசு வாங்கினதா வேலை வாங்கி தரேன்னு சொல்லி, ஆனால் காசு திரும்ப கொடுத்துட்டேன்னு சொல்லும்போது அங்கே என்ன சொன்னாங்க, நீங்கள் என்னதான் காசு திரும்ப கொடுத்து காம்ப்ரமைஸ் ஆனாலுமே இது வந்து corruption which is against offence of state. Okay, அப்படி இருக்கும்போது இல்லைங்க நீங்கள் உள்ள போய் உட்காருங்க, கழிச்சு தான் ஒன்றரை வருஷம் கிட்டத்தட்ட கழிச்சு தான் பெயில் வந்து கொடுக்கப்பட்டது அந்த இடத்துல. ஓகேவா? ஸோ அதுதான் நான் சொல்ல வரேன். கோர்ட்டுக்கு வந்து இந்த இடத்துல ப்ரெஷர் வந்து கொடுக்குற ஒரு விஷயம் இருக்காது, பொலிட்டிக்கல் ப்ரெஷர். சுப்ரீம் கோர்ட்டும் அங்கே தான் திரும்ப வலியுறுத்துறாங்க. என்னன்னா keep your political battle outside of the court. Okay, கோர்ட்குள்ளே அதை கொண்டு வராதிங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இங்கே இருக்குது. ஒன்று. ரெண்டாவது நம்ம சொன்ன மாதிரி அரசு சார்பிலேருந்து எதுவுமே இங்கே ப்ரெஷர் போகல, அவங்க தரப்புலையும் எதுவுமே இதெல்லாம் அவங்க கொடுக்கணும்னா இதுக்கு ரிப்ளை கொடுத்துருக்கலாம், ஆர்குமெண்ட்ஸில் கொண்டு வந்திருக்கலாம், ரிப்ளை பெட்டிஷன் கொடுத்துருக்கலாம். விஜயலட்சுமி தரப்புலேருந்தும் போகல, ஏன்னா அவங்க ஆல்ரெடி கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னும் போது நமக்கே தெரியும் சுப்ரீம் கோர்ட்னா அட்வொகேட்ஸ் அப்பாயிண்ட் பண்ணணும், ஃபீஸ் பே பண்ணணும், ஃபீஸ் ஜாஸ்தியாக இருக்கும் அங்கே. ஸோ அந்த விஷயம்லாம் இருக்கிறதுனால இங்கே வந்து விஜயலட்சுமி அவர்களால் போல அவங்க இது வரைக்கும். ஓகே, இதுக்கப்புறம் மேபி அவங்க அடுத்தது வந்து ஒரு விஷயம் என் என்னை கேட்டு டிசைட் பண்ணோம், இல்லை நோட்டீஸ் அவங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கு, அவங்க என்ன ரிப்ளை கொடுக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே இருக்கு இல்லையா. இன்னொன்று, ஒரு வேளை விஜயலட்சுமி தரப்புலையும் இங்கே அப்பியர் ஆயிருந்து தமிழக அரசு தரப்புலையும் இங்கே கொடுத்துருந்தாங்கன்னா இந்த இடைக்கால தடை தடை எப்படி வேணா மாறி இருக்கலாம், இதுவாகவும் வந்திருக்கலாம்.
ம்.
ப்ராப்பர் எவிடன்சஸ் இல்லை அப்படின்னா, இல்லை அவங்க கிட்ட கொடுக்குற எவிடன்சஸ் வந்து கோர்ட்டில் அக்செப்ட் பண்ணப்பட்டிருந்தால் இது வந்து வேற மாதிரியும் வந்திருக்கலாம். இல்லைங்க ஹைகோர்ட் சொன்னதான் கரெக்ட், நீங்கள் வந்து அப்படியே டுவெல் வீக்ஸ்க்குள்ளே அதை விசாரணையை முடிங்க அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லியிருக்கலாம். இப்போ இன்ட்ரீம் ஸ்டேனா என்னன்னா மே ரெண்டாம் தேதி வரைக்கும் ஃபர்தர் எதுவுமே இதில் இருக்காது, ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்ஸ் இந்த சைடு இருக்காது, போலீஸ் அரெஸ்ட்டோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எதுவுமே இங்கே நடக்க போகிறது இல்லை அப்படிங்கிறது தான் விஷயம். It it doesn't mean that ஆமாங்க அவர் நிரபராதி இல்லை அப்படிங்கிறது கிடையாது. இப்போதைக்கு குற்றவாளியும் கிடையாது, நிரபராதியும் கிடையாது, குற்றம் சாட்டப்பட்டவர் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கான டேக் அவருக்கு. ஒரு வேளை இது ப்ரூவ் பண்ணப்பட்டால் அஞ்சு ஏழு பத்து வருடங்கள் டு மேக்ஸிமம் அந்த விஷயம் இருக்கு இல்லையா. ஸோ அதில் நம்ம கண்டிப்பாக சிறை தண்டனை எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் அவங்க அதை ஸ்டே வாங்கி அப்பீல் போடுறது எல்லாமே அதுக்கப்புறம் அடுத்த கான்செப்ட் இல்லை. கண்டிப்பாக இதில் வந்து இப்போ சிறை தண்டனை நான் சொன்னேன் இல்லையா, அதில் செக்ஷன்ஸ் மினிமம் நம்ம பார்த்தோன்னா அஞ்சு ஏழு பத்து வருடங்கள் டு மேக்ஸிமம் அந்த விஷயம் இருக்கு இல்லையா. ஸோ அதில் நம்ம கண்டிப்பாக சிறை
Seeman அவர்கள் மீது இப்போ இது இப்போ விஜயலட்சுமி ஒருவேளை அவரை த்ரெட்டனிங் பண்றதுக்காக இந்த மாதிரி விஷயங்களை கையில் எடுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கும் தண்டனைகள் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக நம்ம கேரளா ஹைகோர்ட் ஒரு விஷயம் சொன்னதை பார்க்கப்பட்டோம். ஃபேக் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய ரெஜிஸ்டர் ஆகுது. ஏன்னா போக்சோவே சிலது ஃபேக் ஃபேக்காக ரெஜிஸ்டர் ஆகுது. ஸோ அதனால போலீஸ் நல்லா விசாரிச்சு ஓகே அது ஃபேக்காக இருக்கும் பட்சத்தில் அந்த பெண் மீது பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்த பெண் மீதே நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஆல்ரெடி நமக்கு இருக்க விஷயம் தானே. ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணாங்க அப்படின்னா மினிமம் டூ இயர்ஸ் ஆஃப் பனிஷ்மெண்ட்ன்றது இருக்க ஒரு விஷயம் தான். பட் அது பெருசாக நம்ம யாருக்குமே அது அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது இந்த இடத்துல. அதுதான் விஷயம்.